உங்கள் தேவைக்கு உடனே வருகை தாருங்கள். MIK MiG sportswear, Thaparai.
தொடர்புக்கு cell 7558190467 and 9952203634.
எமது கிளைகள் துவரங்குறிச்சி மற்றும் புதுக்கோட்டை.
வணக்கம். இந்திய டென்னிஸ் தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். உசிலம்பட்டி டிஎஸ்பி மீது நடவடிக்கை எடுக்க கோரி வழக்கறிஞர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன் மீது மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு செய்யப்பட்டதை கண்டித்து உசிலம்பட்டி வழக்கறிஞர் சங்கத்தினர் சார்பில் வீரபிரபாகரன், மீனாட்சி சுந்தரம், சொக்கநாதன், முருகபாண்டி, ராமன் தலைமையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திலிருந்து பேரையூர் சாலை வழியாக வந்து தேவர் சிலை முன்பாக காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜன் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நன்றி.